ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம Km Textiles தாங்க. ஸோ வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எப்போ தான் இந்த வீடியோ போட போகிறீங்க அப்படின்னு சொல்லி. நான் நம்ம ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ப்ளவுஸ் செக்ஷன், ப்ளவுஸோட கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ நம்ம Km Textiles பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு மீட்ரு. ஸோ ஏபி விபாஜின்னு இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் துணி, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எண்பது ரூபா ரேட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் ரேட்டில் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து வரும். நம்ம ஜிஎஸ்டிலாம் இல்லை, அப்படியே இன்க்ளூடாகவே வந்துடும் உங்களுக்கு. ஸோ கலர்ஸ் பாருங்கள், நூறு கலர்ஸ் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் கலரு. இப்போ தான் வந்து இறங்கியிருக்கு ப்ளவுஸு. ஸோ நூறு கலருக்கு மேற்பட்டு இருக்குது. நாங்கள் ஃபேமிலிக்காக கொடுக்கணும் அஞ்சு பீஸு இல்லை பத்து பீஸ், இந்த மாதிரி கலருக்கு ஒரு கலருக்கு பத்து பீஸ் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கலருக்கு இந்த மாதிரி பத்து பத்து பீஸ் வந்துடும். ஸோ நீங்கள் எப்படி எடுத்துக்கலாம். ஸோ ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது நம்ம Km Textiles.
Okay,
so இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் எண்பது பாயிண்ட்.
எண்பது பாயிண்ட் ரேட்டு.
எண்பது பாயிண்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்போது ரூபா, வெறும் அறுபத்தொம்போது ரூபா. துணி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த ரேட்டுக்கு வந்து இந்த துணி வந்து கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் நேரில் வந்து தொட்டு பார்த்துட்டு வந்து பார்த்து எடுத்துக்கோங்க, ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இது ரேஞ்சு கூட, எனக்கு ரேஞ்சு கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரேட்டு கம்மிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா தன்ஸ்ரீ டிப்டாப்பு. ஸோ நம்ம முதல் பார்த்தது full வாயில் பார்த்தோம். இது வந்து பாலி வாயில். ஸோ வந்து ரேஞ்சு கம்மியாக எனக்கு எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதுக்கு நம்ம கொடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா கட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி பீஸ் இருக்கும். அப்படியே தான் எடுக்கணும்லாம் இல்லை, பதினஞ்சு பீஸ்னால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓ உங்களுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் நம்ம கொடுத்துருவோம் இது. ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ரூபா, வெறும் ஐம்பத்தி மூணு ரூபா தான். ஸோ இந்த மாதிரி கலர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக வந்துடும், ஐம்பது கலர்ஸுக்கு மேற்பட்டு வந்துடும். ஸோ அடுத்து நம்ம இது பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா இது full வாயில். ஸோ ரேஞ்சுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து ஒரு நாலஞ்சு ரேஞ்சு கிட்ட வச்சுருக்கோம் full வாயில் ப்ளவுஸு. ஸோ இதோட கலர்ஸ் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் எழுபது ரூபா தான். ஸோ உங்களுக்கு துணி வந்து மாற மாற உங்களுக்கு ரேட்டும் அதே தந்தாப்புல மாறும். ஸோ உங்களுக்கு எந்த ரேட்டில் வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த ரேட்டில் நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் செம்மையாக இருக்குங்க துணி, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நீங்கள் வந்து நேரில் தொட்டு பார்த்தா தான் தெரியும் அதோட இது. உங்களுக்கு வீடியோலே தெரியும் எவ்வளோ கனமாக இருக்குது பாருங்கள் துணி. ஸோ இது ஒரு மீட்ரு வந்து இது வந்து ஒரு மீட்ரு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வரும். இல்லடா நூற்றி இருபத்தஞ்சு ரூபாயா ப்ளவுஸு அப்படின்னு நினைப்பீங்க, ஆனால் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க ப்ளவுஸு, சில்க் ப்ளவுஸ் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கலம்கரி ப்ளவுஸு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி கலம்கரி ப்ளவுஸு இருக்குது, ஜக்கார்ட் ப்ளவுஸு, இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம் நம்ம கடையில் Km Textiles. So இதோட கலர்ஸ் பாருங்களேன், உங்களுக்கு உடச்சே காமிக்கிறேன்.
அப்புறம் எல்லாமே இங்கிலீஷ் கலர்ஸ். இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஃபுல்லாமே நைட்டி பிட்டு மாதிரி இருக்கும் பாருங்க. ப்ளவுஸ் ஃபுல்லாமே அப்படி இருக்குது. ஸோ ஒன்று உட உடச்சி காமிக்கிறேன் எப்படிங்க. ஸோ ஃப்ளவர் டிசைனில் சூப்பராக இருக்குவாங்க. ஒரு மீட்ரு. ஸோ வந்து அகல பண்ணாது, வீதி கூட இருக்கும். ஸோ ஒரு மீட்ரு அளவு இருக்கும் அது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி எட்டு ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட காப்பர்லேயும் இருக்குது ப்ளவுஸு. காப்பர் டிசைனில் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஜக்காலில் காப்பரில் வந்துடும். ஸோ இது ஒரு மீட்ரு, ஒரு மீட்ரு எண்பது பாயிண்ட் ரெண்டுமே நம்ம Km textile அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரியான ப்ளவுஸ் வெரைட்டிகள் நிறையா இருக்குது நம்ம Km textile. So video வந்து நம்ம எல்லாமே காமிக்க முடியாது. ப்ளவுஸ் ஐட்டம்னு பார்த்தோம்னா ஒரு செக்ஷன் எடுத்துட்டோம்னா முப்பது நாற்பது வெரைட்டிக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம் ப்ளவுஸு. ஸோ அது கம்மி, நான் இன்னும் அதிகமாக இருக்குது. அடுத்தடுத்த வீடியோவில் நான் இன்னும் நிறையா ப்ளவுஸ் காமிக்கிறேன். ஸோ நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா madurai vilakkuthoon Kamarajar சாலை அடையார் ஆனந்த பவனுக்கு அப்படியே எதிர்ப்புற சந்துக்குள்ள தான் நம்ம கடை இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு உடனே ப்ளவுஸ் வந்து எடுக்க வந்துக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோ பார்க்கலாம். Tata, bye bye.